إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே தண்ணீர் எனும் இறைவனது அருட்கொடை என்கின்ற ஒரு தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை உங்களுக்கு மத்தியில் நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, எங்களிடத்தில் மிகவும் கணக்கெடுக்கப்படாத அல்லது பெருமதி இல்லாத அருள்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய ஒன்றுதான் இந்த தண்ணீர் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் quran இலே சொல்லி காட்டுகின்றான், வஇன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை எல்லாம் கணக்கிட்டு பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களால் அவைகளை கணக்கிட்டு முடிக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, நிஅமத்துக்களை பொறுத்த வரைக்கும் நாம் புரிந்து கொள்வதற்காக இரண்டு வகையாக நாம் சொல்லலாம். ஒன்று, எமது வாழ்க்கையில் ஒன்றித்து போய்விட்ட சில இறைவனது அருள்கள், அதாவது தினந்தோறும் அல்ல, ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் கண்டு கொண்டிருக்கக்கூடிய நியமத்துக்கள். இன்னும் ஒரு சில நியமத்துக்களை பொறுத்த வரைக்கும் அரிதாக கிடைக்கக்கூடிய நியமத்துக்கள். எங்களிடத்துல எது மிகவும் அதாவது நன்றி பாராட்டத்தக்க நியமத்துக்களாக கருதப்படுகின்றவைகள் என்று சொன்னால், இந்த அரிதாக எது கிடைக்கிறதோ அதெல்லாம் ஒரு பெரிய நியமத். ஒருவருக்கு செலரியிலே அதாவது அதிகரிப்பு செய்யப்பட்டு விட்டால் அது ஒரு பெரிய ஒரு நியமத். ஒரு புதிய ஒரு வாகனம் வாங்கிவிட்டால் அது ஒரு பெரிய ஒரு நியமத். ஒரு வீட்டை வாங்கிவிட்டார் என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு நியமத். ஒரு நல்ல திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அமைந்து விட்டது என்றால் அது ஒரு பெரிய ஒரு நியமத். நல்ல ஒரு குழந்தை படித்து ஒரு இடத்தை அடைந்து விட்டது என்றால் அது ஒரு பெரிய ஒரு நியமத். இப்படியெல்லாம் அவைகளை நியமத்துக்களாக என்ன செய்வார்கள், கருதுவார்கள். நோயிலிருந்து குணப்பட்டு விட்டால் அதை ஒரு நியமத்தாக என்ன செய்வார்கள், கருதுவார்கள். ஆனால் ஒரு கப் தண்ணீர் கிடைத்து விட்டால் யாராவது நியமத்தாக கருதுவார்களா? இல்லை. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நம்ம அதுக்கு பழகிவிட்டோம். அன்றாடம் எந்த நியமத்துக்கள் எங்களோடு அன்றாடம் இருந்து கொண்டிருக்கிறதோ, அனுதினமும் நாங்கள் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோமோ, இலகுவாக எங்களது கையிலே கிடைத்துக் கொண்டிருக்கின்றதோ, அவைகளை பெருமதியானவை என்பது உள்ளம் ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட, இந்த ஆரம்பமாக சொல்லக்கூடிய நியமத்துக்களுக்குரிய அது போன்று நாம் என்ன செய்வதில்லை, கணக்கெடுப்பது கிடையாது. ஆனால் மாற்றமாக quran ஐயும் சுன்னாவை நாங்கள் படிப்போம் என்று சொன்னால், எந்த நியமத்துக்கள் எல்லாம் நாம் கணக்கெடுக்காத வகையில் எமக்கு பக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறதோ, அன்றாடம் நாங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கின்றோமோ, அவைகள் தான் நாம் இரண்டாம் தரமாக சொன்னதை விட மிக முக்கியமான நியாமத்துக்கள். காரணம், இறைவன் வாழ்க்கைக்காக அவைகளை எமக்கு தந்திருக்கிறான். நாம் வாழ்வதற்காக எமக்கு அவைகளை தந்திருக்கிறான். இறைவன் வாழ்க்கையை பொறுப்பெடுத்திருப்பதனால், ரிசுக்கை பொறுப்பெடுத்திருப்பதனால் அதை கை கட்டிய தூரத்திலே இறைவன் என்ன செய்கிறான், அதை வைத்திருக்கிறான். அதனால் எங்களுக்கு அது பெருமதியாக விளங்குவது கிடையாது. எப்பொழுது அல்லாஹு தாலா எமக்கு பழக்கத்திலே உள்ள அந்த நியமத்துக்களை கைப்பற்றுகிறானோ அல்லது கொஞ்சம் தடை செய்கிறானோ, அப்பொழுது எமக்கு இரண்டாம் தரமாக நாம் கருதி கொண்டிருக்கக்கூடிய, இரண்டாவது வகையாக கருதி கொண்டிருக்கக்கூடிய நியமத்துக்கள் இருக்கின்றனவே, அவைகளெல்லாம் நாம் தூக்கி எறிந்து விடுவோம். அவைகளெல்லாம் நாம் தூக்கி எறிந்து விடுவோம். அன்புள்ள சகோதரர்களே, எம்மை சூழ இருக்கக்கூடிய ஆக்சிஜன், நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று, அதை ஒரு பெருமதியான விஷயமாக நாம் கருதுகிறோமா? கருதுவதில்லை. காரணம், இறைவன் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக மிக இலகுவாக எங்களை சூழ என்ன செய்கிறான், அவைகளை வைத்திருக்கிறான். நாங்கள் வாழ வேண்டும், நாங்கள் மூச்செடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஒரு மனிதன் என்ன செய்வான், இந்த உலகத்திலே வாழ முடியும் என்கின்ற இயல்புக்காக இறைவன் என்ன செய்கிறான், அதை இயல்பாக வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே யுல்ஹமூன தஸ்பீஹ கமா உல்ஹிமு அன்-நஃபஸ. இந்த உலகத்திலே எப்படி மூச்செடுத்தல் இல்ஹாமாக்கப்பட்டிருக்கிறதோ, இயல்பாக்கப்பட்டிருக்கிறதோ, அதுபோல சொர்க்கத்திலே அவர்களுக்கு தஸ்பீஹ் இல்ஹாமாக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது மூச்சு இல்ஹாமாக்கப்பட்டிருக்கிறது. இல்ஹாமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்படி ஒரு உள்ளுணர்வுல அது அப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, மூச்செடுக்கின்ற இயல்பு. ஆனால் இந்த ஆக்சிஜனுடைய பெருமதி யாருக்கு தெரிய வரும்? இங்கிருந்து விண்வெளிக்கு போறானே, ரிசர்ச் பண்ண போறானே, அவன் எவ்வளவாக யூஸ் பண்ண வேண்டும் என்ற கணக்கு அவனுக்கு இருக்குது. எப்படி அதை திறக்க வேண்டும், எந்த அளவுல விட வேண்டும் என்றது அவனுக்கு ஒரு கணக்கு இருக்குமா இல்லையா? அவனுக்கு தெரியும் இதனது பெருமதி, அவனுக்கு தெரியும் இதனது பெருமதி. யார் இந்த கடலுக்குள்ள மூழ்கிறாங்களே அவர்களுக்கு தெரியும் இதனது பெருமதி. எனவே ஆக்சிஜன் என்பது எங்களை சூழ இருப்பதனால், நாங்கள் அன்றாடம் அதை சுவாசித்துக் கொண்டிருப்பதனால் எங்களுக்கு அந்த பெருமதி என்ன தெரியாது, எங்களுக்கு அதனது பெருமதி தெரியாது. இதே போன்றுதான் தண்ணீர் என்பது எங்களை சூழ நாம் கணக்கெடுக்காத நியாமத்துக்கள் என்பதை அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவிலே அப்படியே பட்டியல் போட்டு சொல்லி காட்டுகிறான். அஃபர ஐத்தும் என்று கேட்டு, அஃபர ஐத்தும் என்று அல்லாஹு தாலா கேட்டு ஒவ்வொன்றாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நெருப்பு, நெருப்பெல்லாம் ஒரு பெரிய நியாமத்தாக நாங்கள் நினைத்திருக்கிறோமா? இல்லை. அஃபர ஐத்தும் உன்னார் அல்லதி தூரு, நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பை பார்த்தீர்களா? அன்தும் அன்ஷஅதும் ஷஜரத்தஹா, அதாவது நீங்கள் தான் அந்த மரத்தை முளைக்க வைத்தீர்களா? அம் நஹ்னுல் முன்ஷிஊன், அல்லது நாங்கள் முளைப்பிக்கிறோமா?
ஆக்சிஜனுக்கு பச்சையம் என்பது தேவை. பச்சையம் என்பது மரத்திலிருந்து தான் உருவாகும். அந்த மரத்தை யார் உருவாக்குகிறோம்? நாம் தான் உருவாக்குகிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், அதை சொல்லி காட்டுகிறான். இது போல பல நிஅமத்துக்களை அல்லாஹ் தஆலா அரிதாக உபயோகிக்கக்கூடிய, அதாவது நாம் கணக்கெடுக்காத நிஅமத்துக்களாக வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா பட்டியல் கொடுக்கிறான். அதே போல நீங்கள் பார்க்கலாம் லீலாஃபி குரைஷ், அதிலே அல்லாஹ் தஆலா நாம் நிஅமத்தாகவே நினைக்காத இரண்டு விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் கௌஃப். அவர்கள் பசியற்று வாழ ஆகாரத்தையும் பயமற்று வாழ பாதுகாப்பையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான் என்று சொல்லி காட்டுகிறான். இவைகளை என்றைக்காவது நாம் நிம்மதியாக வாழ்கிறோம், பாதுகாப்பான ஒரு சூழல்ல இருக்கிறோம் என்று நாங்கள் நினைத்தது உண்டான்னு கேட்டால் அதிகமானவர்கள் இல்லை, அல்லது அதிகமாக இல்லை. அப்படித்தான் நாம் என்ன செய்கிறோம், வைத்திருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் உண்மையான ஈமான் கொடுக்கப்பட்டவர், அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடியவர், எப்பொழுதும் இறைவன் எங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துகிறானோ அதுல கொஞ்சம் என்ன செய்வாரு, கவனம் எடுப்பார். அப்படி ஈமான் உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் எதிலே கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும் தெரியுமா? இந்த உலகத்திலே இயற்கையாக எது எங்களுக்கு அமைந்து விட்டதோ, அதாவது இறைவன் எங்களுக்கு இயற்கையாகவே அதை செய்து விட்டானோ, அதுலதான் கூடுதலாக யோசிக்க வேண்டும். நம்ம முயற்சி எடுத்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை இரண்டாவது பக்கமாக யோசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் எல்லா விஷயங்களையும் இலகுபடுத்தி தந்திருக்கிறான். நாம் இது எப்படி என்று சொன்னால், நாம் ஒரு நிலம் வாங்கி அந்த நிலத்திலே ஒரு வீடு எப்படி கட்ட வேண்டும் என்பதற்காக திட்டம் போட்டு அதுல எல்லா விஷயங்களையும் செய்த பின்னால வீடை கட்டி அந்த வீடு எப்படி அழகாக இருக்க வேண்டும், எந்த தேவையோடு இருக்க வேண்டும், எந்த அமைப்புல இருக்க வேண்டும் என்றெல்லாம் செய்த பின் தான் ஒரு வீட்டுக்குள்ள என்ன செய்வோம், நம்ம போவோம். இந்த உலகத்துல இறைவன் எங்களுக்கு எப்படி கொண்டு வந்து சேர்த்தாண்டா, எல்லாம் செஞ்சு எங்களை விட்டிருக்கிறாங்க. எல்லாவற்றையும் செய்து உனக்கு தண்ணீர் இருந்தா இப்படித்தான் வாழணும், உனக்கு இதான் படுக்கை அறை, உனக்கு எல்லாமே இதுதான் என்று செய்து இந்த வீட்டுக்குள்ள வைத்ததனால பரம்பரை பரம்பரையாக அதே வீட்டுக்குள்ளே நம்ம வாழ்ந்து வருவதனால அந்த வீட்டுடைய பெருமதி என்ன செய்யவில்லை, எங்களுக்கு தெரியவில்லை. அதான் இந்த உலகம் என்பது. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி அல்லாஹு தாலா quran இலே நமக்கு இயல்பாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிஅமத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக என்ன செய்கிறார், ஞாபகப்படுத்தி வருகிறார். அதில் ஒரு மிகப்பெரிய செய்தி தான் இந்த தண்ணீர் பற்றி இறைவன் சொல்லக்கூடிய செய்தி. இதுல மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், தண்ணீரை பத்தி இந்த அதாவது இன்றைய உலகில் வித்தியாசமாக, அதாவது புதிதாக யோசிக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இஸ்லாம் 1400 வருடங்களாக அதை என்ன செய்கிறது, சொல்லி வருகிறது. இன்றைக்கு water கிரைசிஸ் என்று சொல்லி என்ன, தண்ணீர் பிரச்சனை, நீர் பற்றாக்குறை என்ற ஒரு பிரச்சனையை செய்து மிகப்பெரிய பிரச்சனையை ஆய்வு செய்து உலகியல் ரீதியாக தண்ணீரை மக்கள் தண்ணீருடைய முக்கியத்துவத்தை சொல்ல வேண்டும். எங்கெங்கெல்லாம் தண்ணீர் குறைய வாய்ப்புண்டு, எங்கெங்கெல்லாம் தண்ணீர் அதிகரிக்க வாய்ப்புண்டு, எப்படியெல்லாம் இதை பகிர்ந்து கொள்ளலாம், எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றெல்லாம் பேசப்படுவதை பார்க்கிறோம். இப்பொழுது சவுதி அரேபியாவிலே பேசப்படுகின்ற பிரச்சனைகளில் இந்த தண்ணீர் பிரச்சனை என்ன ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருப்பதை பார்க்கிறோம். இங்கே பேசப்படக்கூடிய பிரச்சனைகளில் தண்ணீர் பிரச்சனை. ஒரு காலத்தில் இந்த பாலைவனத்துக்கு என்ன பிரச்சனை இருந்தது தெரியுமா? தண்ணீர் இல்லை. இன்றைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? தண்ணீர் அளவுக்கு அதிகமாக வீண் விரயம் செய்யப்படுகிறது.
தண்ணீர் அளவுக்கு அதிகமாக வீண் விரயம் செய்யப்படுகிறது என்று சொல்லி அன்றாடம் பத்திரிகைகளில் எழுதுகின்ற அளவு இந்த பிரச்சனை என்ன செய்கிறது, வளர்வதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் இஸ்லாம் தண்ணீர் பற்றிய சொல்லிய செய்திகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இந்த மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கம் என்று நாம் ஆழ் மனதில் எமது உறுதியை இன்னும் வளர்த்துக் கொள்வதற்கு எவ்வளவு துணை செய்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு பிரச்சனைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் சம்பந்தமாக மட்டுமே என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். ஆனா இன்றைக்கு அதை தனி பகுதியாக ஆய்வு செய்து மக்களுக்கு எடுத்து வைத்து இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்று மக்களுக்கு சொல்ல வேண்டும், அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பேசப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தஆலா quran இலே இந்த தண்ணீரை பற்றி சொல்கிற நேரத்தில் அஃபரஐதுமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கின்ற நீரை பார்த்தீர்களா? அல்லாஹ் தஆலா கேட்கிறார், நீங்க பார்த்தீர்களா? அந்த நீரை நீங்கள் பார்த்தீர்களா? அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்ன் அம் நஹ்னுல் முன்சிலூன், நீங்கள் தான் வானத்திலிருந்து அவைகளை இறக்கி வைக்கின்றீர்களா அல்லது நாம் இறக்கி வைக்கின்றோமா? ஏன் அல்லாஹ் தஆலா எப்படி கேட்கிறார்? எல்லாருக்கும் தெரியும் யாரும் தண்ணி இறக்கி வைக்கல. உலகத்துல எல்லோருக்கும் தெரியும் எனக்கும் தண்ணிக்கும் பயன்படுத்துதல் என்ற அடிப்படையில தவிர வேற எந்த சம்பந்தம் என்னது இல்லை என்பது தெரியும். அப்படி என்று அல்லாஹ் ஏன் ஞாபகப்படுத்துறான் தெரியுமா? மனிதனுக்கு ஒன்று பழகிட்டா மறந்துடுவான். மனிதனுக்கு ஒன்று பழகிவிட்டால் மறந்து விடுவான். வாழ்க்கையில நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். கீழ் அதாவது கிரவுண்ட் புளோருக்கு வந்து போட்டு கதவை மூடினாலும் சந்தேகப்பட்டு திருப்பி போன எத்தனை பேர் இருப்பாங்கல்ல? நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? வளமையாக பூட்டிட்டு வர்றதுனால பூட்டினதா இல்லைன்னு என்ன செஞ்சிடும், நம்மளுக்கு மறந்துடும். தொழுகையில எத்தனையோ பேர் ருக்குவுக்கு போன பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினமா இல்லையான்னு சந்தேகப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஏன்? வளமையா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதனால நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினமா இல்லையான்னு என்ன செஞ்சிடும், மறந்து. எது வளமையோ அது செஞ்சமான்னு என்ன செஞ்சிடும், மறந்து விடும். எது பழகிட்டோ அது இருக்கான்னு என்னது எங்களுக்கு ஞாபகம் வராது. அது ஒரு அம்சமாகவே எங்களுக்கு என்ன செய்யாது, ஞாபகம் வராது. அப்படிப்பட்டதுல ஒன்றுதான் இது. அல்லாஹ் தஆலா ஞாபகப்படுத்துகிறான், யோசிக்க சொல்கிறான். நீங்கள் இறக்குகின்றீர்களா, நாம் இறக்குகிறோமா? நீங்கள் இறக்குகின்றீர்களா, நாம் இறக்குகின்றோமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அல்லாஹ் தஆலா ஏன் உணர்த்துகிறான் என்று சொன்னால், தண்ணீருடைய முழுமையான கண்ட்ரோலும் யாருடைய கையில இருக்கிறது? இறைவனது கையிலே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கேட்கிறார், குல் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன், உங்கள் தண்ணீர் ஆழத்துக்கு போய்விட்டால், மழை பொழிஞ்சிட்டு ஆனா அந்த தண்ணீர் வற்றி ஆழ்ந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு எடுக்கிறதுக்கெல்லாம் எந்த வழியும் இல்லை. ஃபமையத்தீக்கும் பிமா இம்மாயின், யார் உங்களுக்கு அந்த தண்ணியை திருப்பி கொண்டு வருவாங்க? யார் உங்களுக்கு உலகத்திலே ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லை வரைக்கும் தண்ணி போனா உள்ள டெக்னாலஜியில கொண்டு போய் என்ன செஞ்சிடலாம், அந்த தண்ணீர் எடுத்துடலாம். அதையும் தாண்டி விட்டால் அந்த தண்ணீரை கௌரன் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான், யார் உங்களுக்கு அந்த தண்ணீரை திருப்பி கொண்டு வருவார்? இது quran இலே அல்லாஹ் தஆலா தண்ணீர் என்பது யாருடைய கையிலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஏன் இன்றைய உலகத்துடைய தண்ணீர் பற்றிய ஆய்வுகளுக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. உலகம் பிரச்சனையை பற்றி மட்டும் பேசுகிறது, இஸ்லாம் இந்த தண்ணீரை உங்களுக்கு தந்தவனையும் சேர்த்து பேசுகிறது. இஸ்லாம் இந்த தண்ணீரை உங்களுக்கு தந்தவன் யார், இந்த குறைபாட்டுக்கான காரணம் என்பது அவனுக்கும் உங்களுக்கும் இடையிலான மோசமான அந்த தொடர்பு தான் என்று எங்களுக்கு quran உம் சுன்னாவும் என்ன செய்கிறது சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இரண்டு விஷயங்கள் சொல்கிறான். ஒன்று, யார் இறக்கி வைத்தேன்னு கேட்கிறான். இன்னொன்று, தண்ணீர் ஆழத்துக்கு போய்விட்டால் உங்களால் யாரால் கொண்டு வர முடியும் அல்லாஹ் தஆலா கேட்கிறான். இது நீங்க இந்த முறையில புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முழுமையாக தண்ணீர் ஆழத்துக்கு போய்விட்டால் இந்த உலகத்திலே யாரும் எவரும் இல்லை அதை திருப்பி கொண்டு வருவதற்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்வதுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? மனிதனுடைய ஆற்றல் அவனது எல்லைகளுக்கு உட்பட்டதுதான். அந்த எல்லைகளை தாண்டி விட்டால் மனிதனால் அதற்கு அடுத்த அப்பால் எதுவும் செய்ய முடியாது. அங்கலாய்க்க முடியும், கவலைப்பட முடியும், பிரச்சனையை பட்டுக் கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் அநியாயங்களும் அத்துமீறல்களும் நடக்கும். இதற்காக வேண்டி, எதற்காக வேண்டி? இந்த தண்ணீருக்காக வேண்டி நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதிர்காலம் வருகின்ற பொழுது தண்ணீர் குறையும். எதிர்காலம் வருகின்ற பொழுது தண்ணீர் குறையும். அதனுடைய எஞ்சிய பகுதியை நீங்கள் சிரியாவில் காண்பீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி தண்ணீர் குறைந்து கொண்டே போகும், தண்ணீருடைய அதிகத்தன்மை எங்கே இருக்கும்? சிரியாவிலே நீங்கள் காண்பீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, எதிர்காலத்திலே இந்த உலகம் முழுதும் மத்திய கிழக்கை நோக்கித்தான் வர இருக்கிறது என்பதற்கு பல செய்திகளை என்ன செய்கிறது quran உம் சுன்னாவும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எல்லா விஷயத்திலும் பெட்ரோலியத்துக்கு இங்க ஓடி வர வேண்டி வரும், தங்கத்துக்கு இங்க ஓடி வர வேண்டி வரும், தண்ணீருக்கு இங்கே ஓடி வர வேண்டி வரும். என்ன காரணம்? அல்லாஹு தாலா இதை பாலைவனமான பூமியாக வைத்திருந்தார். எப்பயும் இறைவனது அருள் நீதியாக இருக்கும். உலகத்தின் ஆரம்பத்துக்கு உலகத்துடைய ஏனைய பகுதிகள் எல்லாம் செல்வாக்கு இருந்தது, வளமாக இருந்தது. கடைசிக்கு பாலைவனத்துக்கு இறைவன் என்ன செய்கிறான்? அந்த செல்வாக்கையும் அந்த வளத்தையும் என்ன செய்கிறான்? கொடுக்கிறான் என்பதை நான் இறைவனுடைய இந்த பகிர்தலில் உள்ள நீதியை நாம் என்ன செய்கிறோம்? புரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் குறையும், மிக முக்கியமான செய்தி, மறுமை நாள் நெருங்குகின்ற பொழுது தண்ணீர் குறையும். ஃபஸதஜிது பகாயா, நீங்க அதனுடைய எஞ்சிய தன்மை எங்க காணலாம்? ஃபிஷாம், சிரியாவிலே காணலாம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா quran இலே வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன், நீங்கள் அதான் உங்களது ரிஸ்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்கும் வானத்திலே தான் இருக்கிறது என்று சொல்கிறார். வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன், நீங்கள் அளிக்கப்படுகின்ற வாக்கு உங்களது ரிஸ்க்கு வானத்திலே இருக்கிறது. அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த உலகம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து உணவை சேமித்தாலும் கூட எத்தனை வருஷத்துக்கு மிஞ்சி போனா சேமிக்கலாம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய விளக்கம் என்ற அடிப்படையில் எடுத்தோம்னா ஒரு 7 வருஷத்துக்கு என்ன செய்யலாம்? இந்த உணவை சேமிக்கலாம். நவீன முறைகள் எல்லாம் பயன்படுத்தி ஒரு 10 வருஷம் வைங்க, 10 வருடம் 20 வருடம் என்று வைத்துக் கொண்டாலும் ஒரு 20 வருடங்களுக்கு நாம உலகமே தங்களது உணவை சேமித்துக் கொண்டால், மழை பொழியவில்லை என்றால் தொடர்ந்து 20 வருடத்துக்கு மழை பொழியல, 20 வருடங்களுக்கு உணவை சேமித்துக் கொண்டாச்சு. 20 வருடம் முடிந்த பின்னால உலகத்துல எவனால இந்த உலகத்தில் தாவரங்களை முளைப்பிக்க முடியும், நிலத்தை ஈரலிப்பு செய்ய முடியும், நிலத்திலிருந்து மனிதனுக்கு தேவையான உணவுகளை கொண்டு வர முடியும்? முடியாது. மழை பொழிந்து ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய அற்புதம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு சமுதாயத்திலே நாங்கள் பார்க்கிறோம், கிழக்கு மேற்கு என்ற அடிப்படையில கிழக்குல மழை பொழியும், அதே நேரத்துல மேற்குல மழை பொழியாது. ஏனென்றா இரண்டு பேருடைய பிரார்த்தனையும் என்ன? நான் இங்க உப்பு செய்யறேன், உப்பு வளரணும், உப்பு அதான் உப்பு விளைச்சல் தரணும்னா என்ன செய்யணும்? மழை பொழியக்கூடாது. அப்பதான் என்ன செய்யும்? உப்பு விளைச்சல் தரும். அதே நேரத்துல என்ன செய்யும்? கிழக்குல மழை பொழியணும். ஏன்? அப்பதான் விதை தூவிக்கிறான். அது ஈரலிப்பாக இருந்தால் தான் என்ன செய்யும்? விவசாயம் முளைக்கும். இந்த ரெண்டை ஒரு நேரம் இறைவன் என்ன செய்கிறார்? நிர்வாகம் செய்வதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். மாறி நடந்தது என்று சொன்னால் எல்லாமே என்ன செஞ்சிடும்? தலைகீழாக நடந்துவிடும். அதனாலதான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வமா நுனஸ்ஸிலுஹு இல்லா பிகதரின் மஅலூம். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் அவைகளை இறக்கி வைக்கிறோம், அவைகளை அந்த அந்த ரிசுக்கை நாம் இறக்கி வைக்கிறோம் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களை, இந்த உலகத்துடைய நிர்வாகம் என்பது இறைவன் அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறான், வித்தியாசமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் யோசித்து நன்றி செலுத்துவது மட்டும்தான் எங்களது கடமை. ஆனால் அதை பற்றி யோசிக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. இந்த தண்ணீரை வீண் விரயத்திலே, தண்ணீர் வீண் அதிகமாக கிடைக்கிற நேரத்தில் பெருமதி இல்லை என்று சொல்வார்கள். அது மாதிரி தண்ணீரை எந்த அளவுக்கு நாம் வீண் விரயம் செய்கிறோம் என்று சொன்னால், மனிதனிடத்துல இயல்புல ஒன்று இருக்குது, நான் மட்டும் இப்படி தூக்கி போறதுனால என்ன நடக்க போகுது, நான் மட்டும் ஒரு பொட்டில தண்ணீரை குடிச்சிட்டு முக்காவாசியை தூக்கி போறதுனால உலக உணவு தண்ணீர் பிரச்சனையா வந்துட போகுது அப்படி நினைக்கிறான். இப்படி எல்லாரும் நினைக்கிறான். இப்படி என்ன செய்யறா? தனது திருத்தம் தான் இந்த உலகத்துடைய திருத்தம் என்கின்ற அந்த கன்செப்டை இன்னும் யாரும் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை ஒருவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். நான் இப்படி போடக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு நினைச்சாங்கன்னு சொன்னா அது என்ன செய்யும்? பாதுகாக்கப்படும். ஆனால் நான் இப்படி தூக்கி போடுவதனால் என்ன நடந்து விட போகிறது என்று நினைக்கிறார். நீங்க அதோட சேர்த்து இன்னொன்னு சேர்த்து நினைக்கிறது என்ன தெரியுமா? என்னைய மாதிரி ஒரு 100க்கு 90% என்ன செய்வான்? யோசிப்பான். அப்படி யோசிச்சான்னு சொன்னா பெரிய ஒரு தண்ணீர் பிரச்சனை என்ன செய்யும்? ஏற்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொண்டிருக்கிறார்கள், ஒருத்தர் உதுவெடுத்துக் கொண்டிருக்கிறார். தண்ணீரை வந்து விரயம் செஞ்சு, உதுவெடுக்கிற நன்மையான விஷயம் தானே என்று தண்ணீர் என்ன செய்யறாரு? அவர் விரயம் செஞ்சு என்ன செய்யறாரு? உதுவெடுத்துக் கொண்டு. அப்படி நினைச்சாருன்னு வரல, அந்த மாதிரி தண்ணீரை என்ன செய்யறாரு? விரயம் செய்து கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டாங்க. கண்ணுனே சொன்னாங்க, லா துஸ்ரிஃப், வீண் விரயம் செய்ய வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விரயம் செய்ய வேண்டாம். அப்ப அவர் கேட்கிறாரு, அல் இஸ்ராஃபு ஃபில் மா, தண்ணீர்லயும் விரயம் வருமா? வீண் விரயம் என்னது? தண்ணீர்லயும் வருமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலவ் குன்த ஃபீ நஹரின் ஜார், ஓடக்கூடிய ஆத்துக்கு பக்கத்துல நீ இருந்தாலும் கூட வீண் விரயம் உன் மீது எழுதப்படும். நீ வீண் விரயம் செய்தா என்று சொன்னால் அந்த வீண் விரயம் உன் மீது என்ன செய்யும்? எழுதப்படும். ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற தண்ணி அள்ளி அள்ளி என்ன செய்யக்கூடாது? வெளியே ஊத்தக்கூடாது. நீ அதுலயும் கணக்காகத்தான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் 1400 வருடம் கலந்து தண்ணீரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிரச்சனைகளை யோசிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு மத்தியில் நாம் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இஸ்ராஃபு ஃபில் மா, தண்ணீரிலும் வீண் விரயம் என்ன உண்டு என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தண்ணீரை அளவாக இறக்குவதனால் மனிதன் பயன்பெறுவான், இறக்காது விட்டால் பஞ்சத்துக்கு போய்விடும், அதிகமாக இறக்கினால் உலகம் அழிந்துவிடும். மூன்று நிலை. எப்படி? அல்லாஹு தாலா அளவாக இறக்கினால் உலகம் பயன்பெறும், எல்லா வகையிலும் பயன்பெறும். எப்பொழுது இறக்க வேண்டுமோ அப்பொழுது இறக்கி, எப்பொழுது இறக்கக்கூடாதோ அப்பொழுது இறக்காமல் இருந்தால், அல்லது எந்த பிரதேசத்துக்கு இறக்க வேண்டுமோ அங்கே இறக்கி, எங்கே இறக்கக்கூடாது அங்கே இறக்காமல் இருந்தால் என்ன செய்யும்? இந்த உலகம் பயன்பெறும். அதை இறைவன் செய்து கொண்டிருக்கிறான், இறைவன் செய்து கொண்டிருக்கிறான். அந்தந்த நாடு அந்தந்த நாட்டை யோசித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தை இறைவன் என்ன செய்கிறான், எங்கே பொழிய வைக்க வேண்டும். இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் சர்வதேச சந்தை என்று சொல்லி உலகம் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய காலப்பகுதி. அப்படின்னா என்ன, ஒரு இடத்துல உள்ள விளைச்சல் இன்னொரு இடத்துக்கு பயன்படுது, அந்த நாட்டுக்கு மட்டுமல்ல. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் உலகத்தையே இறைவன் என்ன செய்து விடலாம், இந்த ஒரு விஷயத்தால ஒரு பெரும் நஷ்டத்தில போட்டு விடலாம் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் இறைவன் இறக்காது விட்டால் பஞ்சம் என்ன செய்யும், வந்துவிடும். அதே நேரம் அதிகமாக இறக்கினால் இந்த உலகம் எங்கே அதிகமாக இறக்கப்படுதோ அழிவை சந்திக்கும். அதை நாங்கள் quran இலே இரண்டு இடத்திலே பார்க்கிறோம். அல்லாஹு தாலா முதல் சமுதாயத்தை எதனால் அழித்தான்? தண்ணீரை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செய்தான், அழித்தான். அழித்ததை நம்ம பார்க்கிறோம். தண்ணீர் தான் என்ன செஞ்சது, அதிகமானது. எந்த அளவுக்கு அதிகமானது? கல்ஜிபால், மலைகளை போன்ற அலைகள் என்ன செய்தன, அந்த தண்ணீரின் மூலம் ஏற்பட்டன அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இன்னொரு சமுதாயத்தை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது சைலல் அரிப், அதாவது மோசமான ஒரு வெள்ளத்தை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செய்தான், அழித்தான். யாரை? சப பிரதேசத்தை. சப பிரதேசத்தை அல்லாஹு தாலா மோசமான வெள்ளத்தை கொண்டு அழித்ததாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதிகமாக இறக்கிவிட்டால் நாம் இன்றைக்கும் இந்த உலகத்திலே பார்க்கிறோம், பைதானா வெள்ளங்கள் மூலம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அண்மையில் என்ன செய்து நம்ம பார்த்தோம். அல்லாஹு தாலா அதிகமாக ஒரு இடத்துல இறக்கிய நேரத்தில் அந்த சமுதாயத்தால எல்லா டெக்னாலஜி மூன்று இடத்திலே அல்லாஹு தாலா அதை உணர்த்தினான். மூன்று இடத்திலே உலகத்திலேயே மிகவும் டெக்னாலஜி உள்ள இரண்டு இடங்கள் என்று கருதப்படக்கூடிய அமெரிக்கா, ஜப்பானுடைய புகுஷிமா. அமெரிக்காலே நம்ம என்ன செய்தோம், அதை உணர்ந்தோம். புகுஷிமாவில் உணர்ந்த எல்லா டெக்னாலஜி முன்னறிவிப்பு எல்லாம் இருக்கு. தண்ணீருடைய வருகை அவ்வளவுதான். அது மாத்திரமல்ல, மூன்றாவது என்ன, அதாவது நம்ம இந்தியாவில சென்னையில என்ன செய்தோம், நாங்கள் பார்த்தோம். அப்ப என்னதாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் அங்கேயும் கூடிய மனிதனுடைய சிந்தனை என்ன தெரியுமா, அதாவது நம்ம நவீன வளர்ச்சி இல்லாததுனால ஏர்போர்ட் ஒழுங்காகவே என்னது அந்த சரியாக செய்யப்படாதனால வெள்ளம் எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா நியூயார்க்லயும் அதாவது அமெரிக்காலே போச்சு, அதே போல என்ன அதாவது ஜப்பான்ல போச்சு என்ற விஷயம் என்ன செய்யல அவர்களுக்கு தெரியவில்லை. அல்லாஹ் தஆலாவுடைய அழிவு இந்த தண்ணீரின் மூலம் வந்தது என்று சொன்னால் உலகத்துல எவராலும் என்ன செய்ய முடியாது, அதை கண்ட்ரோல் படுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தண்ணீர் என்பது எல்லா வகையிலும் நியாமத், எல்லா வகையிலும் எங்களுக்கு நியாமத். எமது ஆரோக்கியத்துக்கு அதே தண்ணீர் தான். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு தண்ணீர் வியாபாரமாக்கப்பட்டதனால் எந்த தண்ணீர் மனிதனுக்கு ஆரோக்கியமோ, எந்த தண்ணீர் மனிதனுக்கு என்ன ஒரு அதாவது உடல் நலத்தை கொடுக்க வேண்டுமோ, வாழ்க்கையை கொடுக்க வேண்டுமோ, அதே தண்ணீர் என்ன செய்கிறது? இன்றைக்கு அழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை உருவாக்கியவன் யாரு? மனிதன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஹா அன் பை இல்மா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை விற்பதை தடை செய்தார்கள். தண்ணீரை விற்பதை தடை செய்தார்கள். ஒரு மனிதன் தண்ணீரை விற்பது கூடாது. என்ன செய்யலாம்? அவன் முயற்சி எடுத்து கொண்டு போய் ஒரு வாளி தண்ணீர் ஒருத்தனுக்கு கொண்டு போய் கொடுக்கிறானா, அந்த முயற்சிக்கு அவன் என்ன செய்யலாம்? கூலி வாங்கலாம். இன்றைக்கு நம்ம பொட்டில வாங்குறதெல்லாம் தண்ணீருக்குரிய விலை அல்ல, தண்ணீருக்குரிய விலை அல்ல, விலை மதிக்க முடியாது. எதை வாங்குறோம்? அந்த பொட்டிலுக்குரிய விலை, அவன் எடுத்த முயற்சி, அதை வந்து என்ன அதுக்குள்ள கொண்டு வரதுக்கு எடுத்த முயற்சி, உங்களுக்கு கொண்டு வந்து மார்க்கெட் பண்றதுக்கு எடுத்த முயற்சி, இவைகளுக்கு தான் அவன் என்ன செய்யணும்? கூலி வாங்கணுமே தவிர 1 லிட்டருக்கு இவ்வளவு, 2 லிட்டருக்கு இவ்வளவு கூலி வாங்கக்கூடாது. அதனுடைய பொட்டிலுக்கு என்ன செய்யலாம்? அவன் கூலி வாங்கலாம். அந்த முயற்சிக்கு என்ன செய்யலாம்? கூலி வாங்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் எஞ்சி தொத்திருக்கு, எஞ்சிய தண்ணீரை விற்க வேண்டாம் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய, நஹா அன் பை ஃபத்லில் மா, எஞ்சிய தண்ணீரை என்ன செய்ய வேண்டாம், விற்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தண்ணீர் என்பது இறைவன் எங்களுக்கு இயல்பாக தந்த ஒரு மிகப்பெரிய நியாமத். அல்லாஹ் தஆலா இந்த நியாமத்தை ஆழ்மனதால் உணர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவதோடு நிறுத்தாமல் அதனது வீண் விரயத்தை பற்றி நாம் அடிக்கடி சிந்தித்து அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இந்த தண்ணீர் விஷயத்திலே நபித்தோழர்களுடைய சமுதாயம், அதுக்கு பின்னால வந்த சமுதாயம் இதனுடைய அருளை எப்படி உணர்ந்தார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஅத் இப்னு முஆத் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, எனது தாய் திடீர்னு மரணித்து விட்டார். அதாவது ஒரு வசியத்து செய்வதற்கு கூட அவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நிச்சயமாக அவர்கள் வசியத்து செய்திருந்தால், அவர்கள் ஏதாவது என்ன ஒரு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் அவர்கள் வசியத்து செய்திருப்பார்கள் அப்படின்னு சஅத் இப்னு முஆத் சொல்கிறார். நான் என்ன செய்ய? அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸத்தக அன்ஹா, அவங்களுக்காக வேண்டி நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்கள். என்ன தர்மம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தெரியுமா? தண்ணீர் தர்மம். என்ன தண்ணீர் தர்மம்? அதற்காக வேண்டி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிணறு கட்டி தன் தாயுடைய பேர் ஒரு கிணறை என்ன செய்தார்கள், கட்டினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு ஸதகா ஸதகத்துல் மா. தர்மங்களில் மிகவும் சிறந்தது தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கின்ற தர்மம், தண்ணீர் தர்மம். எத்தனை செய்தி நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு மனிதன் தவறு செய்த, வாழ்க்கையில் தவறு செய்த ஒரு மனிதன் ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததன் காரணமாக சொர்க்கம் என்ற hadees ஐ நம்ம பார்த்திருக்கிறோமா இல்லையா? என்றைக்காவது தண்ணீர் கொடுத்ததனால் ஏன் சொர்க்கம் நம்ம நினைச்சோமா? தண்ணீர் கொடுத்ததனால் ஏன் சொர்க்கம் நினைத்தோமா? அன்புள்ள சகோதரர், தண்ணீர் என்ற அந்த பகுதி ஒரு மனிதனுக்கு கொண்டு போய் சேர்ப்பது இருக்கிறதே, அதுல உள்ள மிகப்பெரிய நியமத்தை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் ஹஜ்ஜில் எல்லாம் பார்த்தீர்கள், சில அரபு மக்கள் அதாவது தண்ணீர் ஜம்ஜம் கொண்டு வந்து வச்சிருப்பான், அந்த கப்பல எடுத்து அதை கொடுப்பதில் என்ன செய்வார்கள், அதை இன்னொருவருக்கு கொடுப்பதில் ஆர்வம் காட்டுவதெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். காரணம், தண்ணீரை ஒருவருக்கு கொண்டு வந்து சேர்ப்பதிலே உள்ள சிறப்பு. தர்மங்களில் சிறந்த தர்மம், செய்கிற தர்மங்கள்ல சிறந்த தர்மம் எது? தண்ணீர் தர்மம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் பல விஷயங்கள் முதலாவது விசாரிக்கப்படும் என்று சொன்னார்கள். ஒன்று, இபாதத்திலே தொழுகை முதலாவது என்ன செய்யும், விசாரிக்கப்படும். உரிமைகளிலே, மக்களுடைய உரிமைகளிலே கொலை சம்பந்தமான விசாரணை, இரத்தம் சம்பந்தமான விசாரணை முதலாவது. அருள்களிலே தண்ணீர் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலம் நுரவ்விக, நாம் உனக்கு என்ன பில்மா, தண்ணீரை கொண்டு உனக்கு நாம் புகட்டவில்லையா என்று அல்லாஹு தாலா, அலம் நுசிஹ, உனக்கு நான் வந்து என்னது பதனக்கு, உமது உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரவில்லையா, தண்ணீரை உனக்கு நான் புகட்டவில்லையா என்று முதல் நிஅமத்தாக தண்ணீர் விசாரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இதனாலதான் தாபிஈன்களில் பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மன் கஸ்ரத் துனூபுஹு ஃபஅலைஹி பில்மா, யாருக்கு பாவங்கள் அதிகரித்து விட்டனவோ அவர் தண்ணீரை தர்மம் செய்வதை கடைபிடிக்கட்டும். பாவங்கள் அதிகரித்து விட்டனவோ அவர் எதுல கவனம் எடுக்கட்டும், மற்றவங்களுக்கு கொண்டு போய் தண்ணீர் சேர்ப்பதிலே அவர் கவனம் எடுக்கட்டும் என்று சொன்ன செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். தண்ணீரிலே அவ்வளவு ஒரு பெருமதி அந்த மக்கள் என்ன செய்தார்கள், உணர்ந்தார்கள். இதுல இவ்வளவு பெரிய அருளை அவர்கள் உணர்ந்ததனால் தான் தண்ணீர் பற்றி இந்த செய்திகளை என்ன, மண் கஸ்ரத் துனுபுஹு ஃபஅலைஹி பில்மா, யாருக்கு வந்து பாவங்கள் அதிகரித்து விட்டவர் தண்ணீர்ல கவனம் எடுக்கட்டும். எங்களை யாரு பாவம் அதிகரிக்காத மக்கள் இருக்கிறாங்க? தண்ணீர்ல கவனம், ஊர்ல கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு ஒரு கிணறு கட்டு கொடுப்பதில் நம்மளுக்கு ஒரு கவனம் இருக்கணும். ஆனா கூடுதலாக நம்ம எப்படி பழகிட்டோம்னா, இன்னொருத்தத்தை வாங்கி இன்னொருத்தத்தை செய்யறதுக்கு தான் என்ன செஞ்சுக்கிறோம், பழகிக்கிறோம். பிழை இல்லை, நம்மளால முடியாது, நம்மகிட்ட சக்தி இல்லை, அப்ப நம்ம வந்து ஒரு தெளிவாக இருந்து அவருக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பது தவறு கிடையாது. ஆனால் இருக்கின்ற பட்சத்திலே நாம் நமது கையால் போட்டு அதிலே செய்வதிலே உள்ள இன்பம், நாளை மறுமையில் ஒரு பெரிய ஒரு தர்மம். ஒரு மனிதன் தண்ணீர் கொடுத்து ஏன் தெரியுமா, உலகத்துல நீங்க எந்த நியாமத்துக்களாக இருந்தாலும் சரி, அவைகள் கஷ்டங்களுக்கு பின்னால் கிடைத்தாலும் சரி, அந்த நியமத்துக்களுக்கு ஆன்மாவுடைய வேகம் குறைவு. ஆனால் தாகித்த நேரத்தில் தண்ணீர் தேடுகின்ற ஆன்மாவுடைய வேகம் இருக்கிறது, அது அதிகம். அது நாம் உணரலாம். தாகித்த நேரத்தில் உங்களுக்கு முன்னால அழகான கூல் ட்ரிங்க்ஸ கொண்டு வச்சா கூட என்ன செய்யாது, மனசு அதை கேட்காது. எல்லா விதமானது கொண்டு வந்தாலும் கேட்காது. தண்ணீர் வேண்டும் என்று என்ன செய்யும், மனசு கேட்கும். அந்த நேரத்தில் ஒரு தண்ணீர் கிடைப்பது இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒருவர் சொல்லுகின்ற அல்ஹம்துலில்லாஹ் பெரிய செய்தி. அல்லாஹ் தஆலா அதன் மூலம் எங்களுக்கு பாவங்களை மன்னிக்க போதுமானவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் உண்ட பின்னால உணவோடு மட்டும் நிறுத்திக்கல. பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனா வஸ்கி மன் சகானா. யா அல்லாஹ், எனக்கு உணவளித்தவருக்கு உணவளிப்பாயா, யார் எனக்கு நீர் புகட்டுகிறாரோ அவருக்கு நீர் புகட்டுவாயா. இது உண்ட பின்னால மட்டுமல்ல, உண்ணுவதற்கு முன்னாலே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ரிசுக்கு இல்ல, குடிக்கிறதுக்கு எதுவும் இல்ல, சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்ல. ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ என்ன? அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனா வஸ்கி மன் சகானா. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆவாக நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, கொஞ்சம் இந்த மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய இந்த நிஅமத், நாம் அதெல்லாம் கணக்கிட்டு விட முடியாது என்று சொல்லக்கூடிய நிஅமத்திலே வரக்கூடிய இந்த தண்ணீர் விஷயத்தில் நாங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும். நாங்கள் அதுல கொஞ்சம் மற்றவர்களுக்கு தர்மம் செய்ய தூண்ட வேண்டும். மற்றவர்களுக்கு அவைகளை கொண்டு போய் சேர்ப்பதில் ஒரு கவனம் எடுக்க வேண்டும். அதன் மூலம் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா நாங்கள் செய்த செயல்கள் மூலம் பாவங்களை மன்னிக்கிறான், எமது பாவ மன்னிப்புகள் மூலம் மன்னிக்கிறான். அதுபோல ஒரு பெரிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? பெற்றோர்களுக்கு நன்மை செய்வதன் மூலம் நன்மை பாவங்களை அழித்து விடுவான். பெற்றோர்களுக்கு நன்மை செய்வதன் மூலம், தண்ணீரை கொண்டு போய் சேர்ப்பதன் மூலம் அல்லாஹ் தஆலா பாவங்களை அழித்து விடுவான். மிக முக்கியமாக செய்யக்கூடிய தர்மங்கள் மூலம் அல்லாஹ் தஆலா என்ன செய்து விடுவான், பாவங்களை அழித்து விடுவான். இது போன்ற பல நிஅமத்துக்களில் ஒன்றுதான் எது, இந்த மாதிரி தண்ணீர் என்ற விஷயத்தை நாங்கள் எடுக்க வேண்டிய கவனம். எனவே மூன்று விஷயங்கள் சகோதரர்களே. ஒன்று, தண்ணீரை நாம் முறையாக பயன்படுத்துவது. இரண்டு, அந்த தண்ணீருக்கு நாம் என்ன நன்றி செலுத்துவது, தண்ணீருக்காக நன்றி செலுத்துவது. மூன்று, பிற மக்களுக்கு அதை முறையாக கொண்டு சேர்ப்பது. இதன் மூலம் அல்லாஹு தாலா நாம் அவனது தண்ணி, அவன் எனக்கு தந்த, எமக்கு தந்த அந்த தண்ணீர் என்ற அருளுக்கு முழுமையாக நன்றி செலுத்திய மக்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரை மாற்றி அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.